தென்காசி தொகுதி,
தென்காசி தொகுதியில் அருமையான சகோதரன் ஜான் பாண்டியன் இருக்கிறார்.
அவர் ஒரு கிறிஸ்தவர் தான்.
அவர் ஒரு கிறிஸ்தவர்.
அங்கேயும் ஒரு 2.5 லட்சத்துக்கு மேலே கிறிஸ்தவ வாக்குகளும் இருக்குது.
ஜான் பாண்டியன் பாருங்க, நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க, பல லட்ச வாக்குகளை ஜெயிக்க போறார் அவர் நிச்சயமா இந்த முறை. ஏன்னா அங்குள்ள மக்கள்லாம் என்கிட்ட சொல்லிட்டாங்க, அது ஒரு ரிசர்வ் தொகுதி. அருமையான சகோதரன் ஜான் பாண்டியன் நிச்சயமாக அவர் ஜெயிப்பார். அவரே நான் பார்த்ததில்லை, ஆனால் மக்கள் சொன்னார்கள் நிச்சயமாக, நாங்கள் கிறிஸ்தவ மக்கள் சொன்னது நிச்சயமாக அருமையான ஜான் பாண்டியன் தான் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை கொடுப்போம். ஏன்னா அவர் கிறிஸ்தவர் ஒன்று. அடுத்தது அவருடைய மனைவி ரொம்ப நல்லவங்க, ஆண்டவருக்கு பயந்தவங்க. அதனால் அவருக்கு நிச்சயமாக வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள்லாம் திரு ஜான் பாண்டியன் கட்டாயம் போகும்.
அங்கே பார்த்தீங்கன்னா 3 கேண்டிடேட்ஸும் தென்காசி பொறுத்த வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர்கள் தான்.
சரி,
ஸோ ஓட் ஷேரிங் எப்படி அங்கே பிரியத்துக்கான வாய்ப்பு இருக்குது சார்? எப்படி பிரிஞ்சாலும்
இவர் கிறிஸ்தவர் அதிகம் இல்லைங்க, தென்காசியில் கிறிஸ்தவர்கள் அதிகம்.
இல்லை, கிறிஸ்தவருக்கு பார்த்தீங்கன்னா சிறுபான்மையருக்கு பாதுகாவலனாக இருக்குன்னு திமுகன்னு சொல்லிட்டு இருக்கு. திமுக கேண்டிடேட்ஸும் அங்கே நிற்கிறாங்க. ஸோ அந்த வாக்குகள் இப்போ திமுகவுக்கு போகாதா?
எனக்கு ஒரு பெரிய கேள்விங்க, உங்களை மாதிரி பத்திரிகைக்காரங்க இந்த மீடியாக்காரங்க தானே சொல்கிறீங்க திமுக வந்து சிறுபான்மையினருக்கு பாதுகாவலாக இருக்குன்னு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், திமுக எந்த காலத்திலையும் பாதுகாவலாக இல்லைங்க. நிச்சயமாக இதெல்லாம் மக்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு.
சீமானே சொல்லியிருக்காருல, 18.5 வாக்குகள் அங்கே தான் போயிட்டு இருக்கு. இரு சிறுபான்மை மக்களை இப்போ சாத்தான் பிள்ளையா மாதிரி ரொம்ப நாளாக இருக்குன்னு அவரே சொன்னார்ல.
அவர் சொல்லதான் செய்வார், ஏன்னா அவருக்கு வாக்கு போடல, அதனால அவர் சொல்றாருங்க. வேற என்ன, அவருக்கு வாக்கு போட்டாங்கன்னா உடனே, ஏன்னா ஒரு நேரம் அவர் வந்து கிறிஸ்தவன்றார், ஒரு நேரம் இந்துன்றாரு, எந்த பக்கம் தான் அவர் நிற்கிறாரு யாருக்கும் தெரிய மாட்டுது. அதான் பிரச்சனை. அழகாக பேசுறாரு, ஆனால் பேச்சாளர், சிறப்பான பேச்சாளர், ஒரு நாளைக்கு ஒன்று பேசுறாரு, அதனால அப்படி ஒன்று பேசிட்டு இருக்கிறாரு பாவம்.
இப்போ தென்காசியில் வேறு என்னென்ன காரணத்துக்காக ஜான் பாண்டியன் அவர்களுக்கு கிறிஸ்தவர்களை ஓட்டு போடணும்னு நீங்கள் சொல்கிறீங்க சார்?
அதாவதுங்க, தென்காசியை பொறுத்த வரைக்கும் நலிந்த பிரிவு மக்கள் அங்கே இருக்கிறாங்க, அதுவும் கிறிஸ்தவர்கள், முகமதியர்களும் அங்கே இருக்கிறாங்க. சரிங்களா? இவங்களுக்கு நிச்சயமாக ஜான் பாண்டியன் அவர்கள் நன்மையான காரியத்தை செய்வார். அடுத்து எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அவர் ஒரு கிறிஸ்தவராக இருப்பதினாலே பிஜேபி உடைய சப்போர்ட் அவருக்கு இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ வெட்கமடையக்கூடிய நிலையிலே போய்விட்டது. ஏன்னா அவர் போய் அந்த தென்காசியில் போய் இறங்கும் போது, ட்ரெயினில் போய் இறங்கும் போதே அவரை வரவேற்றதே பிஜேபியுடைய மாவட்ட செயலாளர் தான். ஒரு பெரிய கூட்டமே, திரள் கூட்டமே, பிஜேபி கூட்டமே இன்றைக்கு அவர் பின்னாடி போயிட்டு இருக்குது. ஸோ இது மதவாதமே இல்லாத ஒரு அருமையான ஒரு மாவட்டமாக, ஒரு அருமையான வேட்பாளராக தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக அவர் ஜெயிப்பார்.